வேட்பாளராய் அறிவிக்கப்பட்ட பின் முதல் செய்தியாளர் சந்திப்பு. வடசென்னையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, உயர்தர ரயில் முனையம், பல்கலைக்கழகம் என வாக்குறுதிகளை அள்ளி தெளித்த அதிமுக வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் ராயபுரம் மனோ கூட்டணி கட்சிகளின் உதவிகளோடு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என சூளுரை. தமிழகத்தில் அடுத்த மாதம் 19ஆம் தேதி அன்று நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து தமிழக அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கியது. இந்த நிலையில் திமுக அதிமுக கூட்டணி கட்சிகள் தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலை நேற்று வெளியிட்டது. அதிமுக சார்பில் வடசென்னை தொகுதிக்கு ராயபுரம் மனோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என பலரும் அலுவலகத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்த நிலையில் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மனோ கூறும்போது, வடசென்னை பாராளுமன்ற வேட்பாளராக தமக்கு வாய்ப்பு அளித்த எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சியின் சிறப்புரையும் சாதனைகளையும் பொதுமக்களிடம் கூறி வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சியின் சிறப்புரையையும் சாதனைகளையும் பொதுமக்களிடம் கூறி வெற்றி பெற்று எடப்பாடியாரின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்றார். மத்திய மாநில அரசு மீது மக்களுக்கு கோபம், அதிருப்தி உள்ளது. அதை கொண்டு மக்களிடம் வெற்றி பெறுவோம். வடசென்னையில் அடிப்படை வசதிகள் செய்யப்படாமல் உள்ளது. குடிநீரில் கழிவுநீர் கலப்பதும் குழாய்கள் இல்லாமல் லாரிகளில் பிடிக்கப்பட்டு வருவதாகவும் காண முடிகிறது. மிகப்பெரிய ரயில் முனையம் மறுபரிசீலனை செய்து ரயில் முனையம் அமைக்கவும், அனைத்து இடங்களிலும் இருக்கும் அப்பல்லோ போல் வடசென்னையில் எய்ம்ஸ் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய சென்னையிலும் தென் சென்னையிலும் பல்கலைக்கழகம் இருப்பது போன்று வடசென்னையிலும் பல்கலைக்கழகம் உருவாக்கப்படும். கேந்திர வித்யாலயா பள்ளி உருவாக்கப்படும். கூட்டணி கட்சிகளின் துணையோடு வடசென்னையில் மட்டுமல்லாது 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என தெரிவித்தார். வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு 24 மணி நேரங்களே ஆன நிலையில் அப்பல்லோவிற்கு நிகரான எய்ம்ஸ், அப்பல்லோ பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகத்திற்கு நிகரான வடசென்னையில் பல்கலைக்கழகம் என தொலைநோக்கு திட்டத்துடன் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்துள்ளார் வேட்பாளர் மனோ.